பலருக்கும் தெரிஞ்ச பிரபலமான நகைச்சுவை நடிகர் காலமான தகவல் தான் பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாகி அதிக அளவில் பரவிட்டுருக்கு. யார் அவர், என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த பதிவில் பார்ப்போம். விஜய் டிவியில் வந்த நிறையா ரியாலிட்டி ஷோவில் கலந்துக்கிட்டு நடித்து பல லட்சம் பேரை சிரிக்க வச்ச ஒரு நடிகர் தான் robo shankar. குறிப்பிட்டு சொல்லணும்னா கலக்கப்போவது யார், அது இது எது போன்ற நிகழ்ச்சிகளில் இவர் பண்ண காமெடிகள் இன்றளவும் மக்கள் ரசிக்கக்கூடிய வகையில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம மறுக்கவே முடியாது. விஜய் டிவி நிகழ்ச்சிகள் மட்டும் இல்லாமல் நிறையா மேடை நிகழ்ச்சிகளில் ஸ்டாண்டப் காமெடி, மிமிக்ரி போன்றதெல்லாம் பண்ணியிருக்காரு. இதுக்கடுத்து தான் திரைப்படங்களில் நடிக்க இவருக்கு வாய்ப்பு வந்தது. சின்ன சின்ன வேடங்களில் ஆரம்பத்தில் நடித்தார். விஜய் சேதுபதி நடித்த இதுக்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா திரைப்படத்தில் ஒரு மெயினான காமெடி கதாபாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா அவர் நடிச்சிருந்தார். அதை தொடர்ந்து மாரி, கப்பல், வாயை மூடி பேசவும் போன்ற அடுத்தடுத்த வாய்ப்புகள் பார்த்திங்கன்னா இவருக்கு கிடச்சிது. விஷ்ணு விஷாலோட வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் படத்தில் இவரோட நகைச்சுவை பெரிய அளவில் வரவேற்பை பெற்றது. சில வருஷங்களுக்கு முன்னாடி மஞ்சள் காமாலை ஏற்பட்டதால் உடல் எடை பார்த்திங்கன்னா குறைஞ்சி இவர் இருந்தார். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தேறி திருப்பியும் டிவி நிகழ்ச்சிகள், திரைப்படங்கள் எல்லாம் நடிக்க ஆரம்பித்தார். இந்த நிலையில தான் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா உடல்நிலை குறைவால் சென்னையில் இருக்க தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அங்கே அவருக்கு தீவிர சிகிச்சையானது அளிக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில தான் சிகிச்சை பலனின்றி இப்போ அவர் காலமான செய்தியானது வெளியாகியிருக்கு. அவரோட மறைவை கேள்விப்பட்ட விஜய் டிவி பிரபலங்கள், தமிழ் சினிமா பிரபலங்கள் பலருமே பார்த்திங்கன்னா நேரில் சென்றும் சோசியல் மீடியா வழியாகவும் தங்களோட இரங்கல்களை தெரியப்படுத்திட்டு வரதை நம்ம பார்க்க முடியுது. maja tamil சார்பாக நாங்களும் எங்களோட ஆழ்ந்த இரங்கல்களை இந்த வீடியோ மூலமாக தெரியப்படுத்திக்கிறோம். உண்மையாலுமே அவருக்கு நிகர் அவர் மட்டும்தான். அவர் இடத்த யாருனாலையுமே நிரப்ப முடியாது கண்டிப்பாக.